அனைவருக்கும் வணக்கம். ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய 10 யூஸ்ஃபுல் சென்டென்சஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அது என்னென்ன சென்டென்சஸ் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக இப்போ பார்க்கலாம். Look at the first sentence. அவன் உணவை காலி செய்து விட்டான். இந்த வாக்கியத்தை ஆங்கிலத்தில் சொல்லணும்னா he has run out of food அப்படின்னு சொல்லலாம். He has run out of food. Run out அப்படின்னாலே காலி செய்யுங்கிறது அர்த்தம். இந்த வேர்பை நம்ம இங்கே ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வேர்ப் எதுன்னு கேட்டிங்கன்னா ஹேஸ் ரன் அவுட் அப்படிங்கிறது தான். நாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய செகண்ட் சென்டென்ஸ் இதுதான். குழந்தை உணவை துப்பியது. இந்த சென்டென்ஸை நீங்கள் ஆங்கிலத்தில் இப்படி சொல்லலாம். The child spat out her food. The child spat out her food. Spit அப்படிங்கிறதுனுடைய past form தான் ஸ்பேட் அப்படிங்கிறது. ஸ்பிட் அப்படின்னா துப்புன்னு அர்த்தம். அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் தான் இங்கே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். So this sentence is given in simple past tense. This is the third sentence. நீ ஒரு வடிகட்டிய முட்டாள். இந்த வாக்கியத்தை ஆங்கிலத்தில் you are a double distilled idiot அப்படின்னு சொல்லலாம். You are a double distilled idiot. Double distilled idiot அப்படின்னா வடிகட்டிய முட்டாள்னு அர்த்தம். பெருமை கொள்ளாதே அப்படிங்கிறது தான் ஃபோர்த்து சென்டென்ஸ். இந்த சென்டென்ஸை இங்கிலீஷில் don't post அப்படின்னு சொல்லலாம். Don't boast. இப்போ தமிழில் பேச்சு வழக்கில் பீத்தாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப பீத்துறாண்டா அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த பீத்தாத அப்படின்னு சொல்கிறதுக்கு don't post அப்படின்னு தான் இங்கிலீஷில் சொல்லணும். இங்கே நம்ம சுத்த தமிழில் பெருமை கொள்ளாதே அப்படின்னு போட்டிருக்கோம். அலைந்து திரியாதே அப்படிங்கிறது தான் ஃபிஃப்த்து சென்டென்ஸ். அலைஞ்சு திரியாதேன்னு சொல்லுவோம் இல்லையா, இதை இங்கிலீஷில் நீங்கள் இப்படி சொல்லுங்கள், don't wander off. Don't wander off. Sixth sentence. இவ்வளவு அடக்கமில்லாமல் இருக்காதே. இவ்வளவு அடக்கமில்லாமல் இருக்காதே. இதவே ஆங்கிலத்தில் சொல்லணும்னா don't be so cheeky. Don't be so cheeky. Cheeky அப்படின்னாலே கிட்டத்தட்ட அன்கண்ட்ரோலபிளாக இருக்கிறது. ஓகே, இம்பியூடண்ட்டாக இருக்கிறது தான் சீக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ இவ்வளவு அடக்கமில்லாமல் இருக்காதுன்னு சொல்கிறதுக்கு don't be so cheeky. அசையாமல் உட்கார், நகராதே. இதுதான் செவன்த் சென்டென்ஸ். இதை sit still and don't move அப்படின்னு சொல்லலாம். Sit still and don't move. Sit ஸ்டில்னா அசையாமல் உட்கார்னு அர்த்தம். நகராதேன்னு சொல்கிறதுக்கு don't move. This is what the eighth sentence. அவள் சொல்கிற எதையும் நம்பாதே. இதை don't believe anything she says அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாம். Don't believe anything she says. Don't பிலீவ்னா நம்பாதேன்னு அர்த்தம். எனி திங் she chase அப்படின்னா அவள் சொல்கிற எதையும்னு அர்த்தம். ஸோ ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது அவள் சொல்கிற எதையும் நம்பாதே என்ற அர்த்தத்தை இந்த ஆங்கில வாக்கியம் நமக்கு தருது. ஒன்பதாவது வாக்கியத்தை பாருங்க. இதுதான் உன் முடிவா?
It is an interrogative sentence. அதாவது இது ஒரு வினா வாக்கியம். இதை சிம்பிளாக இங்கிலீஷில் "Is this your decision?" அப்படின்னு கேட்கலாம். Is this your decision? Dear friends, this is the last sentence. அவனை கெஞ்ச வைக்காதே. இதை "Don't make him plead" அப்படின்னு சொல்லலாம். Don't make him plead. Plead அப்படின்னா கெஞ்சுதல்னு அர்த்தம். இங்கே வந்து அவனை கெஞ்ச வைக்காதே அப்படிங்கிற அர்த்தத்தில் இதை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஸோ அது இங்கிலீஷில் இப்படி தான் சொல்லணும், Don't make him plead. Okay, that's it. I hope this video is going to be very useful to improve your spoken English. Thank you for watching.